ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா நம்ம வழக்கம் போல் வந்துட்டு நெக்ஸ்ட் வீக்கில் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அண்ட் நாளைக்கு nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற டாப்பிக்கில் மூவ் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம்ஸ் போய்க்கலாம், லைக் 4 ஹவர் டைம் ஃப்ரேம் மாதிரியான கொஞ்சம் ஹை டைம் ஃப்ரேம் போய்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த பாயிண்ட்ல பார்க்குறப்ப நமக்கு ஆல் டைம் ஹைஸ்க்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டி எடுத்துருச்சு. அண்ட் அகைன் நம்ம ப்ரீவியஸாகவே சொல்லியிருந்தோம் இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு இன்னொரு புது லிக்விடிட்டி ஃபார்ம் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸாக்ட்லி 1 ஹவர் சார்ஜ் போனீங்கன்னா தெரியும். ஸோ இந்த லிக்விடிட்டியுமே மார்க்கெட்ஸ் இங்கே எடுத்துட்டு அகைன் ஒரு பெரிய கேப் டவுன் அண்ட் அந்த கேப் டவுன்லேருந்து கீழே சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இமீடியட் சப்போர்ட் நம்ம சொல்லி பார்க்குறப்ப இந்த பாயிண்ட்ஸில் we have கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு எஃப்இஜி ஃபார்ம் ஆகியிருக்கு. அண்ட் அந்த எஃப்இஜிக்கு கீழே பார்த்தீங்கனாலும் ஒரு இன்டெசிசிவ் ஆர்டர் பிளாக்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸாக்ட்லி இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட. ஸோ இந்த ரெண்டுமே நமக்கு வந்துட்டு இப்போதைக்கு குரூஷியல் பாயிண்டாக இருக்குது. பட் ஸ்டில் நமக்கு இந்த எஃப்இஜியோட 50% கீழே கேண்டில் க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அதை நம்ம வந்துட்டு ஒரு வேலிடான பாயிண்டாக எடுத்துக்க மாட்டோம். ஸோ அதனால நாளைக்கான மார்க்கெட்ஸ்லேயே இருக்கட்டும், நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்ஸ்லேயே இருக்கட்டும், இந்த ஆர்டர் பிளாக்ஸை நான் குரூஷியல் பாயிண்டாக மார்க் பண்ணிக்கிறேன். So let's go for lower time frame, like 15 minutes அந்த மாதிரியான டைம் ஃப்ரேம்ஸ்க்கு போய்க்கலாம். ஸோ இப்போ நமக்கு கிளியராக தெரியுது இந்த ஆர்டர் பிளாக்ஸ் எங்கே ஃபார்ம் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கன்சால்டேஷன் ரீஜனில். ஸோ அந்த கன்சால்டேஷன் ரீஜனோட ஹைஸ் அண்ட் லோஸுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டியை மார்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஜோன் கிடைக்குது இல்லைங்களா. இந்த ஜோன்ஸ் தான் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். ஸோ இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் 24,650லேருந்து 24,625 வரைக்கும் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது இந்த ரீஜன் தான், which is 24,650 to 24,625. So which is almost ஒரு 25 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட்ஸ் இந்த ஜோன்ஸுக்கு கீழே வந்துட்டாங்க அப்படின்னா அகைன் நான் வந்துட்டு ஒரு டவுன் சைட் மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் இங்கேருந்து ரிட்டர்ன் ஆகி அப்பர் சைடில் போக ஆரம்பிச்சாங்க அப்படின்னா நம்ம அந்த பாயிண்ட்ஸில் ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஆக மொத்தத்தில் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் ஜோன்ஸ்ன்னு பார்க்குறப்ப இந்த லெவல்ஸ் தான். ஸோ இவ்வளோ தான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். அண்ட் இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இது இல்லை. அண்ட் பயஸை பொறுத்த வரைக்கும் நான் இப்போதைக்கு ஒரு மாதிரி மிக்ஸ்டாக தான் இருக்கேன். ஸோ பயஸை பற்றி நான் எந்த கமெண்ட்ஸும் சொல்லலை. சிம்பிளி இந்த ஜோன்ஸை மட்டும் நாளைக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை தாண்டி பெருசாக கேப் அப்போ இல்லை கேப் டவுன் நடந்துச்சுன்னா நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நான் செப்பரேட்டாக அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ ஃபாலோ பண்ணாதவங்க அங்கே ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. And then moving on to banknifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட்ஸ் சார்ட். ஸோ நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரியே ஒரு ட்ரெண்ட்லைன் லிக்விடிட்டி இருக்குங்கிறத பேசியிருப்போம். அண்ட் அந்த ட்ரெண்ட்லைன் லிக்விடிட்டியை மார்க்கெட்ஸ் வந்துட்டு மிட்டிகேட் பண்ணி திருப்பி அகைன் அதே ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸாக எடுத்து கன்சிடர் பண்ணி மார்க்கெட்ஸ் அப்பர் சைடில் போயிருந்தாங்க on bank Nifty. But still நிஃப்டியில் இந்த கேப்ஸ் ஃபில் ஆகலைனாலும் கூட பேங்க் நிஃப்டியில் நமக்கு வந்துட்டு அந்த கேப்பை சக்ஸஸ்ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த கேப்பை க்ளோஸ் பண்ணிட்டு மார்க்கெட்ஸ் அகைன் ஒரு டவுன் சைடு மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் ஆப்வியஸ்லி இந்த ஹைஸ் தான் நம்மளோட குரூஷியல் பாயிண்ட். ஏன்னா நம்ம எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற கேப்பிங் பாயிண்ட் ஒன்று, அகைன் இங்கே இருக்கிற ஒரு ஆர்டர் பிளாக்கோட ஹையஸ்ட் பாயிண்ட்டு, அண்ட் அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒரு பிரேக்கர் பிளாக்கோட ஹையஸ்ட் பாயிண்ட்டு. ஸோ அது மூணுமே ஒரு கான்ஃப்ளூயன்ஸாக இருக்கிறனால இந்த பாயிண்ட்டை நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்டாக டிக்ளேர் பண்ணலாம். அண்ட் டவுன் சைடை பொறுத்த வரைக்கும் பெருசாக இப்போதைக்கு ஹை டைம் ஃப்ரேம்ஸில் போய் பார்த்தோம் அப்படின்னா லைக் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட we have an FVG. So அந்த எஃப்இஜியோட கரெக்டாக சொல்லணும்னா ஒரு 75% பக்கத்துலேருந்து மார்க்கெட் ரிட்டர்ன் ஆகி மேலே போனாங்க. அண்ட் மேலே போய் எக்ஸாக்ட்லி அந்த ஒரு கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு டவுன் சைட் மொமெண்டம். ஸோ இப்போதைக்கு கீழே வரணும் அப்படின்னா இந்த எஃப்விஜியோட 50% தான் வந்து நம்ம ரீடெஸ்டிங்கை நம்ம எதிர்பார்க்கலாம். பட் அவ்வளோ தூரம் கீழே வரணுங்கிற அவசியம் கிடையாது. சிம்பிளி வந்துட்டு இந்த லெவல்ஸுக்கு கீழே இருந்தாங்கன்னா நாளைக்கான மார்க்கெட்டில் நீங்கள் டவுன் சைடு மொமெண்டமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர் இந்த லெவல்ஸுக்கு மேலே இருக்கிறப்ப நம்ம ஒரு அப்பர் சைடு மொமெண்டமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் அந்த லெவல் தான் 51,610. ஸோ 51,610க்கு மேலே இருந்தாங்கன்னா நம்ம அப்பர் சைடு மொமெண்டமையும், 51,610க்கு கீழே இருந்தாங்கன்னா நம்ம ஒரு டவுன் சைடு மொமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And that's it for today's video. So இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.